அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஸ்ஜித் நபவியில் வந்து முக்கியமான ஒரு செய்தி, ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவுக்கு சலாம் சொல்ல போகிறதுன்னு ஒன்று இருக்குது, அது எல்லா நேரத்துலையும் போகலாம். ரெண்டாவது ரவுலா என்பது பெர்மிட் இருந்தால் தான் போக முடியும். இப்போ சலாம் சொல்கிறதுக்காக நாங்கள் போகிறோம். இந்த சலாம் சொல்கிற இடம் இது உள்ளே போகணும். எங்கேருந்து போகணும்னு சொன்னால் அதன் வழி வந்து 205 டாய்லெட் இருக்குல்ல, 205 டாய்லெட் நம்பர், அந்த டாய்லெட் நம்பர் ஒட்டி ஒரு பாதை இருக்குது, அந்த பாதைக்குள்ளே போகணும். 205 டாய்லெட்டு, இந்த பாதையை ஒட்டி உள்ளே போகணும் சலாம் சொல்கிறதுக்கு. சலாம் சொல்ல போகிறவங்க இந்த வழியாகத்தான் உள்ளே போகணும். பாருங்கள், எல்லோரும் போய்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இது சலாம் சொல்ல போகிறதுக்காக உள்ள வழி பார்த்தீங்கன்னா தெரியும். ரவுலாவுக்கு போகிறதுன்றது வேறு, சலாம் சொல்ல போகிறதுன்றது வேறு. நிறைய பேர் இதைத்தான் ரவுலான்னு கூட நினச்சிட்டு இருப்பாங்க. இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இந்த வழியாக தான் போகணும். அதாவது டாய்லெட் நம்பர் 205, டாய்லெட் நம்பர் 205 வழியாக சலாம் சொல்ல போகிறது. வெளியே இருக்குது டாய்லெட் நம்பர். ஒரு அடையாளத்துக்காக நான் சொல்கிறேன். இப்போ சலாம் சொல்ல போய்கிட்டு இருக்கோம். எல்லாம் போயிட்டு இருக்காங்க பாருங்க. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. மக்கள் சாறை சாறையாக நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலவாத்தும் சலாமும் சொல்வதற்காக சென்று கொண்டிருக்கிறோம். பாபு சலாம் வழியாக உள்ளே செல்ல வேண்டும். பாபு சலாம்.
بسم الله والصلاة والسلام على رسول الله. اللهم افتح لي أبواب رحمتك. நபி மீது ஸலவாத்தும் சலாமும் உண்டாவதாக. எல்லாம் வல்ல எம் இறைவா, எங்களுக்கு உன் அருள் வாயில்களை திறந்து வைப்பாயாக. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அல்ஹம்துலில்லாஹ், இந்த அருகில் செல்லக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மஸ்ஜிதுன் நபவியின் உள்பகுதி. அல்ஹம்துலில்லாஹ். اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. என்னுடைய மற்றும் உங்கள் எல்லோருடைய சார்பிலும் நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து சொல்லுகிறேன். இந்த பெரிய ஹோல் தான் நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கியிருக்கக்கூடிய ரவுதா. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. இந்த இரண்டு ஹோல் ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அடங்கியிருக்கக்கூடிய இடம். السلام عليك يا خليفة رسول الله أبي بكر رضي الله عنه، السلام عليك يا عمر الفاروق رضي الله عنه. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடியிருந்த வீடு இது தான். இந்த வீட்டில் தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மடியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிர் இருந்தது. اللهم إني أسألك من فضلك ورحمتك. اللهم إني أسألك من فضلك. பள்ளியை விட்டு வெளியேறும் பொழுது ஓதக்கூடிய துஆ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் எல்லோருக்கும் இந்த பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும் என்று, உங்கள் துஆக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று துஆ செய்து கொள்கிறேன். மீண்டும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.